இந்த சரீரம் பாவத்தினால் ஆளுகை செய்யப்பட்டிருக்கிறது. ஆவியும் மாம்சமும் ஒன்றோடு ஒன்று என்ன பண்ணிட்டு இருக்குதான்? சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. ஆவி என்ன பண்ணுது? நீ என்ன பண்ணு, ஆவியானவருக்கு ஏற்றபடி நீ நடந்து கொள். ஆனா மாம்சம் என்ன பண்ணுதுன்னா, எதையெல்லாம் பாக்குதோ அதையெல்லாம் என்ன பண்ணணும்? அனுபவிக்கணும். அதனாலதான் ஆண்டவர் இந்த சரீரத்திற்கு ரட்சிப்பை கொடுக்காமல் ஆத்துமாவிற்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். ஒரு கனெக்ஷன் இருக்க வேண்டும். ஆத்துமாவோடு கனெக்ஷன் இருக்கிறவங்க அவங்களுக்கு யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எங்க நடத்தினாலும் என்ன பண்ணுவாங்க? வருவாங்க. ஏன்னா உள்ள இருக்கிறவர் என்ன பண்ண மாட்டாரு, சும்மா இருக்காம போ போ போன்னு என்ன பண்ணிட்டே இருப்பாரு, உணர்த்தி கொண்டே இருப்பார். அப்ப அந்த உறவு சரியா இல்லைன்னா மாம்சம்தான் அங்க வெளிப்படும். இவ வீட்டுல போய் வச்சிருக்காரு, நம்ம எப்படி போக முடியும்? அவளுக்கு எனக்கும் தான் சண்டையாச்சே, மாம்சம்தான் வெளிப்படும். அதுதான் சொல்றேன், அந்த ஆத்துமாவை நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொரு நாளும் நாம் கவனிக்க வேண்டும். கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. கவனிக்கலைன்னா ஆத்துமா மரித்து விட்டால், ஆத்தும மரணம் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையில ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா தேவனால் உங்களோடு தொடர்பு கொள்ள முடியாது. அல்லேலூயா. நீங்க ஆதாம்ல இருந்து பார்க்கலாம். ஆதாம் என்ன பண்றாரு? மண்ணினாலே உருவாக்கி அவருடைய நாசியில என்ன பண்றாரு? ஜீவ சுவாசத்தை ஊதினார். அங்க வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஜீவ ஆத்துமாவானான். நீங்க பார்க்கிற பறவைகள், விலங்குகள், நம்மை விட பலம் நிறைந்த மிருகங்கள் எல்லாவற்றிற்கும் இல்லாத ஒன்றை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆத்துமா தான் என்ன பண்ணுது? சுயமாய் சிந்திப்பதற்கேற்ற ஆற்றலை நமக்கு தருகிறது. நம்ம இப்ப வரிசையா நம்ம பார்க்க போறோம், தேவன் அந்த ஆத்துமாவை குறித்து எப்படிப்பட்ட கரிசனை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி. நமக்கு அந்த கரிசனை இருக்கிறதா? ஏன் ஆண்டவர் இந்த ஆத்துமாவுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறார்? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர். இந்த வசனத்துடைய அர்த்தம் என்னவென்றால், தேவனால் ரட்சிக்கப்பட்டு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனுக்காக வாழ்கிற ஒரு மனிதனுடைய ஆத்துமா அது பாதாளத்திற்கு போகாது. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வசனம். நம்ம ஆத்துமாவை எங்க விட மாட்டாராம்? பாதாளத்துக்கு விட மாட்டாராம். உங்களுக்குள்ளாக இருக்கிற ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் போய்விடும். அது ரட்சிக்கப்பட்டவனா இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்படாதவனா இருந்தாலும் சரி, அவனுடைய ஆவி எங்க போயிரும்? அதை தந்த தேவனிடத்திற்கு போய்விடும். சரீரம் என்னாகிவிடும்? மண்ணான சரீரம் மண்ணுக்கே திரும்புவாய் என்றபடி கிறிஸ்தவர்களும் முஸ்லீமும் என்ன பண்றாங்க? அதை புதைக்கிறாங்க. இந்துக்கள் எரிக்கிறாங்க. எப்படியோ இந்த சரீரம் ஒண்ணு மண்ணோடு மண்ணாக இல்ல சாம்பலாக போய் விடுகிறது. பரலோகத்திற்கு போக போகிறதும் நரகத்திற்கு போக போகிறதும் இந்த ஆத்துமா தான்.